வணக்கம். Ragasiya Mooligai என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைப்பது சித்தமுடன் செல்வம். இப்போ நம்ம பார்த்து கொண்டிருப்பது இம்பூரல், இம்பூரா என்று அழைக்கக்கூடிய ஒரு மூலிகை. இந்த மூலிகை எதற்கெல்லாம் பயன்படுகிறது என்றால் இருமல், வறட்டு இருமல், இருமுனா ரத்தம் வரக்கூடியது, காச நோய் மற்றும் நெஞ்சு சளி, நுரையீரல் பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனை, இவைகளுக்கெல்லாம் மிக அருமருந்தாக பயன்படுகிறது. அந்த காலத்தில் என்ன செய்வாங்க, இந்த மாதிரி குழந்தைகளுக்கு சளி பிடிச்சிருக்கு அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இதனுடைய இலைகளையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இது செடியை அப்படியே எடுத்துகிட்டு வந்து நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக வெட்டிட்டு தோசை மாவு இருக்குது பார்த்திங்களா, அதனுடன் கலந்து தோசை மாதிரி சுட்டு தருவாங்க. அப்போ அந்த குழந்தைகள் சாப்பிட்டு அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சளி பிரச்சனைகள்லாம் தீர்வாகக்கூடிய ஒரு அருமருந்து. அப்படி வந்து அந்த முன்னோர்கள் வந்து நமக்கு செஞ்சிட்ருந்தாங்க. இப்போ வந்து இது யாரும் அவ்வளோக்கா இது யூஸ் பண்ணுறதில்ல. இது நம்ம சளிக்காக பயன்படுத்தலாம். இதன் பூக்கள் வந்து வெண்மை நிறமுடையதாகவும் இருக்கும். இது கொடி மூலமாக அப்படியே படர்ந்து தரையோடு தரையாக படர்ந்து இருக்கக்கூடிய ஒரு வகை. இது வந்து சளி சார்ந்த பிரச்சனைகளுக்கு அருமருந்து. ரெண்டாவது, இதனுடைய வேரிலிருந்து சாயம் எடுப்பார்கள். சாய வேருன்னு கூட இதை சொல்லுவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதனுடைய சமூலகமாக எடுத்துகிட்டு வந்து நிழல் பதமாக காய வச்சு இடித்து வச்சுட்டு இதன் பொடியிலிருந்து தேன் கலந்து சாப்பிட்டு வந்தால் காச நோய், இருமல், நுரையீரல் சளி, சளி வெளிவராமல் அப்படியே நெஞ்சில் கபமாக கட்டியிருக்கும். அது இது இந்த மாதிரி சளி சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துக்கும் ஒரு அருமருந்து. இது வந்து என்ன சொறி சிரங்குகளுக்கு பயன்படுத்துவாங்க. எப்படின்னா இதை எரித்து சாம்பலாக்கி அந்த சாம்பலில் இது பண்ணி தேன் கலந்து நம்ம மேலால் பூசி வந்தோம்னா அந்த சொறி சிரங்கெல்லாம் பரிபூர்ண குணப்படும். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.